நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என்ன சிஸ்டர் ரத்னா எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சாரி வெங்கடேஷ், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை இங்கே கூப்பிட்டு வந்து யாருமே வந்துட்டு மனசு மாற மாட்டுறாங்க, என்னோட முயற்சியில் நான் தோற்று போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்ல சிஸ்டர், எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ரத்னா என்னை ஏற்றுக்குருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல, வெரி குட் வெங்கடேஷ், இந்த உங்களோட விடாமுயற்சி கண்டிப்பாக ரத்னா கிட்ட உங்களை சேர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு வெளியில் சண்முகம் வராங்க. என்ன காலங்காத்தாயில பஞ்சாயத்தா அப்படின்னு சொல்ல, எதுக்கு பஞ்சாயத்து, தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் நீ தலையிட்டு இருக்காத, நாங்கள் சும்மா பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு ரத்னா வர்றாங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கேட்க, சண்டைலாம் போடல, ஏண்டி வெங்கடேஷை பற்றி நீ நினச்சே பார்க்க மாட்ற, அவருக்கு அந்த வேலையை கொடுக்கல அப்படின்னு சொல்ல, வேலை தானே வேணும், அவர் என்ன கேட்டார், ஒரு வேலை தானே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது பரணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும் ரத்னா, உன் மனசு மாறுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த வேலையை நான் அவருக்காக கொடுக்கல, உனக்காண்டி தான் கொடுக்கேன். சவுந்தரபாண்டி மாமாவை மீறி இந்த வீட்டில் மருமகளாக வந்து வாழ்றையில அந்த நன்றி கடனை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன், அதனால மட்டும்தான் இந்த வேலை. ஆனால் ஒன்று, நீ இந்த வேலையை இவருக்கு வாங்கி கொடுக்க இவ்வளோலாம் பண்ண பார்த்தியா, அதை நினச்சி நீ ஒரு நாள் ஃபீல் பண்ணுவ, ஏன்னா அதுக்கு ஒருத்தர் அவர் கிடையாது அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த அளவுக்கு உன் மனசு மாறினதே போதும் அப்படின்றாங்க. இந்த ஆளுக்கு வேலை கொடுத்ததுனால என் மனசு மாறிடுச்சுன்னு நினைக்காத, கண்டிப்பாக இந்த ஆளை ஒரு காலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சண்முகம் அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் ஒன்று, பழைய மாதிரி வேலை கிடையாது அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ வேலை கொடுத்ததே பெருசு, பியூனு வாட்ச்மேனு இப்படி எந்த வேலைனாலும் சரி நான் செய்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்னதும், 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸுக்கு பாடம் எடுத்தால் போதும், பழைய வேலையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கிளம்பிடுறாங்க. வெங்கடேஷ், இந்த வேலை உங்களுக்கு ஓகே தானே, ரத்னா இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததே பெருசு, இந்த மாதிரி அழகான படித்த அறிவான பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், ஒரு தடவை உங்ககிட்ட கிடைச்ச பொருளை நீங்கள் தவற விட்டீங்க, இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்க, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, ரத்னா மனசில் நீங்கள் எப்படியாவது இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக சிஸ்டர் அப்படின்னு வந்துட்டு வெங்கடேஷ் சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த சண்முகம் கோமா உள்ள பேரை பரணி வந்துட்டு பின்னாடியே போகிறாங்க. வேமா வந்துட்டு முத்துப்பாண்டி அந்த இடத்துக்கு வர்றாரு. யோ, உண்மையாகவே ரத்னா வந்து சின்ன வயசுலேருந்தே என் பொண்டாட்டின்னு நினச்சதாயா நான் வளர்ந்தேன், எவ்வளவோ தூரம் கெஞ்சி பார்த்தேன், மிரட்டி பார்த்தேன், என் திருட்டுத்தாலி கூட கெட்ட பார்த்தேன், அப்படி இருந்தும் அவள் என்னை வந்துட்டு திரும்பி கூட பார்க்கவே இல்லை, கட்டினா உங்களை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று உங்களுக்கு வந்துட்டு ஒய்ஃபானா, ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தங்கத்தை வந்துட்டு நீங்கள் தவற விட்டுட்டீங்க, இனிமேல் அப்படி இருக்காதீங்க, எப்படியாவது வந்துட்டு ரத்னா மனசில் இடம் பிடிக்க பாருங்க அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்து சண்முக பரணியா கிளினிக்கில் வர்றதுக்காக போகிறாங்க. ஒரு டீ வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ எனக்கு வேலை இருக்குது, நீ என்ன டீலாம் வாங்க அமுச்சு விட்ற, முதல்ல உனக்கு ஒரு பியூனை வைக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏ போய் வாங்கிட்டு வாயா அப்படின்னு சொல்ல சண்முகமும் டீ வாங்கிட்டு வர்றாங்க. அப்போ ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கா. அவங்க போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறாங்க. ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு அப்படின்னது வேமா பரணி வந்துட்டு எந்திச்சு வர்றாங்க. ரத்னா வந்துட்டு வெங்கடேஷுக்கு வேலை கொடுக்கும்போது நீ வந்துட்டு அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல அப்படின்னு சொல்ல, நான் அங்கே சொல்கிறதா இங்கேயுமே சொல்லிட்டு இருக்கேன், அவளோட வாழ்க்கையில் முடிவெடுக்க வேண்டிய உரிமை அவகிட்ட தான் இருக்குது, அவள் என்ன முடிவெடுத்தாலும் நான் சரின்னு தான் சொல்ல போகிறேன், அது மாதிரி வேலையிலையும் அவள் தான் முடிவெடுக்கணும், அதனால தான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நீ எதுவுமே வந்துட்டு பேசலையில அந்த இடத்துல, வேணான்னு சொல்லி எதுவும் சொல்லலைல, அதுக்காண்டி தாண்டா இந்த thanks. எனக்கு பயமாக இருக்குது, நான் பண்ணுறது தப்பாக சரியான்னு தெரியல, ஆனால் நான் பண்ணுறதெல்லாம் ரத்னா வெங்கடேஷ் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அவளோட வாழ்க்கை வந்துட்டு பாழாயிடக்கூடாது, அதுக்காண்டி மட்டும்தான். நீ என்னை புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரிஞ்சுக்கலனாலும் சரி ரத்னா நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அது பின்னாடி தப்பாக போயிருமோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அழுகழுகையாக வருது அப்படின்னு சொல்லி அழுக. ஏ சீ எதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி கண் கலங்கிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி, அப்படி ஏதாவது ஆச்சுன்னா என்னை வெறுத்து ஒதுக்கிடுவியா நீ, அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன் தங்கச்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை நீ வெறுத்து ஒதுக்குனா நான் கண்டிப்பாக செத்தே போயிருவேன், உசுரோடே இருக்க மாட்டேன், நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, ஜி நீ இல்லைனாலும் நான் என்ன இருக்க போறேனா, வெறும் இந்த உடம்பு மட்டும்தான், உசுறு நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெண்டு பேரும் ஃபீலிங்காக பேசிக்கிறாங்க. அப்போ வெளியிலேருந்து பேஷண்ட் ஒருத்தங்க மேடம் வரலாமா அப்படின்னு சொல்ல, ஐயோ வெளியில் பேஷண்ட் வெயிட் பண்ணுறாங்க, இந்த ரொமான்ஸ்லாம் வீட்டில் வச்சுக்கலாம், முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை வந்துட்டு அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து வெங்கடேசை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. என்னடா காசு எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்ல, எனக்கு காசு இல்லை, நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்ல, ஏ இதை தாண்டா நாங்கள் சிலிண்டருக்கு பால்காரனுக்கெல்லாம் கொடுக்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்காக எனக்கு காசு இல்லாமல் அலைய சொல்கிறியா அப்படின்னு சொன்னதும், சரி அதெல்லாம் விட்றா, ரத்னா அங்கே உங்ககிட்ட நல்லா பேசுகிறாளா அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படின்னு. அப்போ ஆளுக்கு ஒரு மூலையில் தான் இன்னும் இருக்கீங்களா, இங்கே பாடுறா எப்படியாவது அவன் மனசை மாற்ற பாடுறா, இப்படிலாம் வந்துட்டு இன்னும் வீம்பு பிடிச்ச அலையாத அப்படின்னு சொல்ல, அவன் மூஞ்சியே சரியில்லைங்க, மெதுவாக பார்த்து பேசுங்க, அப்புறம் அடிச்சிட போகிறான் அப்படின்னு சொல்ல, அடிக்கணும் தான் இருக்குது, நான் சும்மா விட்டு போகிறேன், பேசாமல் நொய் நொயின்னு பண்ணாமல் அமைதியாக இருங்க, உங்கள் பேச்செல்லாம் கேட்டு தான் அவசரப்பட்டு என் வாழ்க்கையில் எல்லாமே விளங்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இனிமேலும் இப்படி வக்கர புத்தியை மனசில் வச்சிருக்காதடா அப்படின்னு சொல்ல, வாயை மூடுங்கன்னு சொன்னேன். அவளுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான், ஒன்று என் கூட சேர்ந்து வாழணும், இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவள் கஷ்டப்பட்டு சாகணும். அவள் ஒரு நாய்க்குட்டிக்கு, அதாவது செல்ல நாய்க்குட்டிக்கு இடம் கொடுக்க நினச்சிக்கிட்டு இருக்கான், ஆனால் நான் ஒரு பாம்பு, என்னதான் பாசமாக ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் கடைசியில் விஷத்தை கக்காம விடவே மாட்டேன், அவளை என்ன கதிக்கு ஆளாக விட போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு வெங்கடேஷ் திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னங்க இவ எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பயத்தில் இருக்காங்க. அடுத்த பக்கம் முத்துப்பாண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தவங்க கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஃபைலை வந்துட்டு காலையில் சைன் போடணும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிட்டு வச்சதுமே சைடில் ஒரு பூக்கடைக்கார அக்கா இருக்காங்க கோவிலுக்கு வெளியில். அவங்க சொல்கிறாங்க, என்ன சார் இது, இப்போல்லாம் பொண்டாட்டிக்கு பூவே வாங்கிட்டு போகிறது கிடையாது போல அப்படின்னு சொல்ல, சரி ஒரு 10 முழம் பூ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கா. அதே சமயத்தில் வெங்கடேஷோட வண்டி வந்துட்டு அந்த திக்கம் நின்று போயிருது. வண்டியை ஊட்டிட்டு வரும்போது இந்த திக்கம் முத்துப்பாண்டி பார்த்துடுறாங்க. சகல என்னாச்சு அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இந்த இடத்துல போடுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லி வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் இறங்க, தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷுக்கிட்ட ரத்னாவை பற்றி புரிய வைக்கிறாங்க. நான் காலையில் சொன்னல பின்னாடி பேயா அலைஞ்சேன், ஆனால் அவ கட்டினா உங்களை தான் கெட்டணுன்னு இருந்தா என்னை பற்றி புரிஞ்சுக்கவே இல்லை, நானும் கெட்டுனா அவளை தான் கெட்டுவேன், என் பொண்டாட்டியவே மனசில் நினச்சிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் கடைசி வரைக்கும் என் மேலே ஒரு இதே அவளுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வெங்கடேஷ் வந்துட்டு முத்துப்பாண்டியை பார்த்து முறைக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.